வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் சாப்டர் டூவில் ஆஃப் பனிஷ்மெண்ட்டில் செக்ஷன் பதினொன்றை பார்க்க போகிறோம். இதில் வந்து பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த மூணு செக்ஷனோட சாப்டர் டூ வந்து முடியுது. சரிங்களா? செக்ஷன் லெவனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாலிடரி கன்ஃபைன்மெண்ட், தனிமை சிறைவாசகம். இந்த தனிமை சிறைவாசகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் தண்டனை அனுபவிக்க அனுபவிக்கிறாரு அப்படின்னா, சில சிறைச்சாலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாக்கள் இருக்கும். அந்த ஏரியாவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ஆள் நடமாட்டம்ங்கிறதே இருக்காது. அந்த அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் அந்த இந்த மாதிரி தண்டனைகள் வழங்கப்படும். இதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஒரு மனிதனை கூட கண்ணில் கூட பார்க்க முடியாது. இதே மாதிரி ஒரு நாள் வேணால் பார்க்காம இருக்கலாம், ரெண்டு நாள் பார்க்காம இருக்கலாம். அப்படியே தொடர்ச்சியாக இதே நிலை நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட மைண்டு வந்து பயங்கர குழப்பத்துக்குள்ளே போய் பைத்தியமே பிடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தண்டனை தான் இந்த தனிமை சிறை வாசகம். அதுக்கு வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் செக்ஷன் லெவனில் சொல்கிறாங்க. அதாவது இந்த சங்கீதாவின் கீழ் நீதிமன்றம் அவருக்கு கடுமையான சிறை தண்டனை விதிக்க அதிகாரம் உள்ள ஒரு குற்றத்திற்காக யாரேனும் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படும் போதெல்லாம் நீதிமன்றம் தன் அதன் தண்டனையின் மூலம் குற்றவாளிக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையின் எந்த பகுதியிலோ அல்லது பகுதிகளுக்கு மூன்று மாதங்களுக்கு மிகாமல் பின்வரும் அளவுப்படி தனிமைச் சிறையில் வைக்க வேண்டும் என உத்தரவிடலாம். அதாவது இந்த தனிமைச் சிறை வந்து அதிகபட்சமே வந்து மூணு மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கான கால அளவு பாருங்கள். ஏவில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறை தண்டனையின் காலம் ஆறு மாதங்களுக்கு மிகாமல் இருந்தால் ஒரு மாதத்திற்கு மிகாமல் ச தனிமைச் சிறை வைக்கலாம். ஆறு மாதத்துக்கு உள்ளே இருக்கிற ஒரு குற்றத்திற்காக அவரை தனிமைச் சிறை வைக்கலாம் அப்படின்னா ஒரு மாதத்திற்கு மிகாமல் வைக்கணும். ஒரு அதாவது ஒரு மாதத்துக்கு உள்ள நாட்களுக்குள்ளே வைக்கணும் அப்படின்றாங்க. அதே இது பியில் என்ன சொல்கிறாங்க, சிறை தண்டனையின் காலம் ஆறு மாதங்களுக்கு மேல் மற்றும் ஒரு வருடத்திற்கு மிகாமல் இருந்தால் இரண்டு மாதங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கிற சிறை தண்டனையில் தனிமை சிறை வாசகம் வந்து ரெண்டு மாதத்துக்கு கம்மியாக இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்றாங்க. அதே மாதிரி பாருங்கள், மூ சியில் சிறை தண்டனையின் காலம் ஒரு வருடத்திற்கு மேல் இருந்தால் மூன்று மாதங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதாவது எப்பயுமே பாருங்கள், ஆயுள் தண்டனையாக இருக்குது அவங்களுக்கு, அதில் கூட அந்த தனிமை சிறை வாசகம் எவ்வளோ நாளாக இருக்கணும் அப்படின்னா மூணு மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அதாவது ஒரு வருடத்திற்கு மேல் கொடுக்கக்கூடிய சிறை தண்டனையில் மூணு மாதத்திற்கு மேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத செக்ஷன் லெவனில் சொல்கிறாங்க. அடுத்ததில் பாருங்களேன், தனிமைச் சிறையின் தண்டனையின் வரம்பு இங்கே ஒரு லிமிட்டேஷன் கொடுக்குறாங்க செக்ஷன் டுவெல்ல. தனிமைச் சிறை தண்டனையை நிறைவேற்றும் போது அத்தகைய சிறை தண்டனை எந்த வகையிலும் பதினான்கு நாட்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இப்போது ஒரு நம்ம பழைய வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, ஆறு மாதங்களுக்கு மேல் இருந்தால், ஆறு மாதங்களுக்கு உள் இருந்தால் ஒரு மாதம் அப்படின்றாங்க. இந்த ஆறு மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு மாதத்தில் மாதம் முழுசும் கொடுத்துடலாமா அப்படின்னா அப்படியும் கொடுக்கக்கூடாது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. தனிமை சிறை தண்டனையின் நிறைவேற்றும் போது அத்தகைய சிறை தண்டனை எந்த வகையிலும் பதினான்கு நாட்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். சரிங்களா? தனிமை சிறையின் காலங்களுக்கு இடையேயான இடைவெளிகள் அத்தகைய காலங்களை விட குறையா குறைவாக இருக்க வேண்டும். அதாவது இப்போ ஒரு மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரித்தோம்னா பதினஞ்சு பதினஞ்சு நாள். இதில் பதினஞ்சு நாள் கூட கொடுக்கக்கூடாது. அதிலிருந்து ஒரு நாள் கம்மி பண்ணால் பதினாலு நாள், பேலன்ஸ் இருக்கிறது பதினாறு நாள். இந்த பதினாறு நாள் வந்து நார்மல் சிறையிலையும் அதை காட்டிலும் கம்மியான நாளாக பதினாலு நாள் வரைக்கும் தனிமை சிறையிலையும் வைக்கலாம் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? மேலும் வழங்கப்படும் சிறை தண்டனை மூன்று மாதங்களுக்கு மேல் இருந்தால், இது இப்போ ஒரு மாதத்துக்கு அப்படின்றதுனால பதினாலு நாள் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதே இது மூன்று மாதத்திற்கு மேல், இப்போ ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட சிறை தண்டனையில் வந்து மூன்று மாதங்கள் தனிமை சிறைப்படுத்தலாம்னு சொன்னாங்க இல்லையா செக்ஷன் லெவனில். இதில் பாருங்கள், அந்த மாதிரி மூன்று மாதங்களுக்கு மேல் இருக்கலாம் என்று வழங்கப்பட்ட முழு சிறை தண்டனையில் எந்த ஒரு மாதத்திலும் தனிமை சிறை தண்டனை ஏழு நாட்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதாவது ஒரு வருடத்திற்கு மேல் கொடுக்கக்கூடிய சிறை தண்டனையில் தனிமை சிறை அப்படிங்கிறது எவ்வளோ காலம் ஆகும்னா மூன்று மாதம். இந்த மூன்று மாத கால ச தனிமை சிறை வாசத்தை எப்படி கொடுக்கணும்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் ஏழு நாட்களுக்கு மிகாமல் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்போது மூணு மாதத்துக்கு மேலே அவரோட சிறை தண்டனை ஒரு வருஷம்டே வச்சுக்கிருவோம். அதில் ஒரு மூணு மாத காலம் வந்து இவர் வந்து தனிமை சிறை அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இந்த மாதம் ஏழு நாள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற நாள் வந்து எப்பயும் போல் இருக்கிற சிறையில் இருக்கணும். அடுத்த மாதம் தான் அடுத்த ஏழு நாள். இப்படி ஏழு ஏழு நாட்களாக ஒரு மாதத்திற்கு ஏழு நாட்களுக்கு மிகாமல் தனிமை சிறைப்படுத்த வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது எந்த செக்ஷனில் சாரி எந்த இதில் சொல்கிறாங்க அப்படின்னா மூன்று மாதத்திற்கு மிகாமல் இருக்கக்கூடிய தனிமை சிறை காலத்திற்கான கால அளவு இது. ஓகேங்களா? அதாவது ஆறு மாத காலம் சிறை தண்டனைக்கு வந்து ஒரு மாத காலம் தனிமை சிறைப்படுத்தலாம் அப்படின்றோம். ஆறு மாதத்திற்கு மேல் ஒரு வருடத்திற்குள்ளே வந்து இரண்டு மாதங்கள் தனிமைப்படுத்தலாம் அப்படின்னு வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு மாதம் இரண்டு மாதம் தனிமை சிறைக்கு வந்து ஒரு மாதத்தில் பதினான்கு நாட்களுக்கு வரை தனிமை சிறைப்படுத்தலாம். அதுக்கு மேல் வந்து அவரை அடுத்த மாதம்தான் படு தனிமைப்படுத்தணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு வருடத்திற்கு மேல் இருக்கிற சிறை தண்டனையில் மூன்று மாதத்திற்கு மிகாமல் இருக்கலாம் அப்படின்னு வருது இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு ஏழு நாட்கள் மட்டுமே தனிமைப்படுத்தணும், மற்ற நாட்கள் வந்து எப்பயும் போல் இருக்கிற சிறையில் அவரை வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இங்கே தெளிவாக சொல்கிறாங்க.
அதாவது அந்த காலங்களில் வந்து இந்த தனிமை சிறை அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இருட்டு அறையாக இருக்கும், எந்த பக்கமுமே வெளிச்சம் இருக்காது, ஃபுல்லாகவே லாக்கில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு நபரை கொண்டு போய் தனிமைப்படுத்தி அவருக்கு சாப்பாடு மட்டும் ஏதோ ஒரு கேப்பில் உள்ளே கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு மட்டும்தான் அவருக்கு போய் வந்துட்டு இருக்குமே தவிர அவர் யார்கிட்டையும் பேச முடியாது. தனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் கூட யார்கிட்டையும் சொல்ல முடியாது, யாரையுமே கண்ணில் பார்க்க முடியாது. அதுதான் தனிமை சிறை. அது இப்போ இருக்கிற தனிமை சிறை. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனிமை சிறை அப்படிங்கிறது ஒரு ஆள் வந்து உட்காரக்கூட முடியாது, அந்த இடம் உட்காரக்கூட முடியாது, படுத்தே தான் இருக்கணும், திரும்பி கூட படுக்க முடியாது. அவ்வளோ குறுகியான இடமா இருக்கும். ரொம்ப குறுகலான இடத்துக்குள்ளே பின்வழியே ஒருத்தரை உள்ளே திணிச்சு அதை லாக் பண்ணிடுவாங்க. அவர் அந்த கொடுக்கப்பட்ட கால அளவு வரைக்கும் அவர் அதுக்குள்ளேயே தான் உட்கார முடியாது, நிற்க முடியாது, நிமிர முடியாது, படுத்தே கிடக்கணும், இல்லை குனிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு கொடுமையான சிறை தண்டனை தனிமை சிறையாக இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ மாற்றி தனிமை சிறை அப்படிங்கிறது எந்த ஒரு நபரோடையும் தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இடமாக தனிமை சிறை வைக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய மூளை வந்து தனிமைப்படுத்தப்படும் போது தன் தன் தான் யார் அப்படிங்கிற ஒரு தன்னிலையை மறக்கக்கூடிய இடம் நேரத்தில் கூட பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு அந்த மென்டாலிட்டி மாறும். அப்படின்றதுனால தான் இந்த தனிமை சிறை வாசத்திற்கு சில விதிமுறைகளோடு இப்படித்தான் அந்த தண்டனையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறத தான் செக்ஷன் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணில் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், செக்ஷன் தேர்ட்டீன், முந்தைய தண்டனைக்கு பிறகு சில குற்றங்களுக்கு அதிகரிக்க தண்டனை. அதாவது இந்தியாவில் வந்து நீதிமன்றத்தில் இந்த சங்கீதாவின் கீழ் அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தியாயம் பத்து மற்றும் பதினேழு கீழ் மூன்று ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட கால அளவிற்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு குற்றத்திற்காக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட எவரும் அந்த அத்தியாயங்களில் ஏதேனும் ஒரு ஒன்றின் கீழ் அதே காலத்திற்கு இதே போன்ற சிறை தண்டனை விதிக்கப்பட்ட எந்த ஒரு குற்றத்திற்கும் குற்றவாளியாக இருப்பார். அந்த தனிமை சிறை அப்படிங்கிறது இந்த ரெண்டு அத்தியாயத்தின் கீழ் வரக்கூடிய தண்டனையில் ஏதோ ஒரு விளக்கத்தின் கீழ் அவர் குற்றவாளியாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அத்தகைய ஒவ்வொரு அடுத்தடுத்த குற்றத்திற்கும் ஆயுள் தண்டனை அல்லது பத்து ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய ஒரு கால அளவிற்கு ஏதேனும் ஒரு விளக்கத்தின் கீழ் சிறை தண்டனை விதிக்கப்படுவார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட். அடுத்த வீடியோவிலிருந்து சாப்டர் த்ரீ ஜென்ரல் எக்ஸப்ஷன் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வந்து செக்ஷனை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். காரணம், என்கிட்ட இருக்கிற ஒரு சாஃப்ட்வேர் வந்து அடிக்கடி கரப்ட் ஆகிக்கிறது. ஏன்னா புது சாஃப்ட்வேர் வாங்குற அளவுக்கு இங்கே இல்லை. அதனால் கரப்ட் ஆகிறதுனால கொஞ்சம் டிலே பண்ணி டிலே பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி அப்படின்னா டூ டேஸ்க்கு ஒன்ஸ் ஆவது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக நிறைவேற்றலாம். நன்றி நண்பா.